Nilgiri மாவட்டம் உதகையில் கோடப்பமந்து பகுதியிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு கோடப்பமந்து கால்வாய் செல்கிறது. இந்த கால்வாயில் செல்லும் நீர் உதகை படகு இல்ல ஏரியில் போய் சேர்கிறது. இந்நிலையில் கால்வாயின் இருபுறத்திலும் வீடுகள், ஓட்டல்கள் மற்றும் காட்டேஜ்களில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் கோடப்பமந்து கால்வாய் வழியாக சென்று ஊட்டி ஏரிக்கு செல்கிறது. தொடர்ந்து அருகேயுள்ள குடியிருப்புகள், ஓட்டல்களில் உள்ள குப்பைகள் கால்வாய்க்குள் வீசப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் சுற்றுலா பயணிகளும் தங்களது வாகனங்களை ஆங்காங்கே நிறுத்திவிட்டு சாப்பிட்ட பின்னர் பிளாஸ்டிக் கழிவுகளை வீசுவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் ஊட்டியில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையின் காரணமாக கோடப்பமந்து கால்வாயில் அடித்துச் செல்லப்பட்ட பிளாஸ்டிக் கழிவுகள், தண்ணீர் பாட்டில்கள் போன்றவை ரயில் நிலையம் அருகில் உள்ள கோடப்பமந்து கால்வாய் முகப்பில் குவிந்து கிடக்கிறது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.